நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து Philips LED டிவியில் பார்த்தீங்கன்னா எல்இடி லைட்ஸ் வந்து மாற்ற போகிறோம். இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கவர், இப்போ டிவி மேலே உள்ள பேனல் கவர்லாம் கழட்டிட்டு டோர்லாம் கழட்டிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பேனல் டிஸ்பிளே வந்து முதல்ல கழட்டணும். பேக் லைட்டு எல்இடி மாற்றுறதுக்கு எல்லாமே கழட்டினா தான் அந்த எல்இடி லைட்ஸ் வந்து மாற்ற முடியும். இது பார்த்திங்கன்னா இதுதான் ஸ்கேலார் போர்டு, பேனலோட ஸ்கேலார் போர்டு. அது வந்து ஸ்டிக்கர் போட்டு ஒட்டியிருப்பாங்க. அது மெதுவாக எடுக்கணும் அந்த ஸ்டிக்கரை. ஏன்னா இல்லைன்னா ஸ்கேலார் போர்டில் வந்து காஃப் ஐசி வந்து இந்த இது கட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் பேனல் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் அந்த பேனல் டிஸ்பிளே கழட்டுறது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க தான் இது வந்து பண்ண முடியும். இது பார்த்திங்கன்னா மெதுவாக எடுக்கணும். இதுதான் ஸ்கேலார் போர்டுன்னு சொல்லுவோம். டிஸ்பிளேயில் படம் வரலன்னா இந்த ஸ்கேலார் போர்ட்லேயும் கம்ப்ளைண்ட் வரும். மெதுவாக ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க, மெதுவாக கழட்டணும். அப்படி தான் எடுக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆனாலும் காஃப் கட் ஆயிரும். இதுதான் வந்து அந்த காஃப் ஐசி. இதுதான் ஸ்கேலார் போர்டுக்கும் பேனலுக்கும் வந்து இடையில இருக்கும். இது வந்து இதுதான் காஃப் ஐசி. இதை பார்த்துக்கோங்க. இதிலேருந்து தான் வந்து பேனலுக்கு வந்து வோல்டேஜ் ஃபுல்லாக அந்த ஐசியிலேருந்து தான் போகும். இப்போ பேனலை கழட்டிடுவோம். பேனல் வந்து சில இதில் ஒட்டி வச்சுருப்பாங்க, அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக ரிமூவ் பண்ணணும். பார்த்துக்கோங்க, இதான் வந்து எல்இடி டிவிக்குள்ளே டிஸ்பிளே. இது வந்து பார்த்திங்கன்னா எல்இடி டிவிக்கு வந்து டிஸ்பிளே வந்து எல்இடி டிஸ்பிளே கிடையாது. இது வந்து லிக்விட் கிறிஸ்டல் டிஸ்பிளே தான். எல்இடி டிவிக்கும் எல்சிடி டிவிக்கும் ஒரே டிஸ்பிளே தான். இந்த பேக் லைட்டு எல்இடி வர்றதுனால நம்ம வந்து எல்இடி டிவின்னு இதை வந்து நம்ம சொல்கிறோம். அதில் எல்சிடி டிவியில் வந்து பேக் லைட்டு வந்து ஃப்ளோரசன்ட் லேம்ப் வரும். நம்ம டிஸ்பிளே வந்து ரெண்டுத்துக்கும் ஒரே டிஸ்பிளே தான். இப்போ போலாரைஸ்டு ஷீட்டு போட்டிருக்காங்க, அந்த கவரையும் கழட்டணும். ஸ்டிக்கர்லாம் பிச்சு விட்ருங்க. ஸ்டிக்கர்லாம் பிச்சு எடுத்து வச்சிங்கன்னா திரும்ப நீங்கள் அதே ஸ்டிக்கரை போட்டு ஒட்டிடலாம். இதுவும் வந்து லாக் போட்டிருப்பாங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அந்த சென்சாருக்கு லைன்லாம் வருது. அதெல்லாம் வந்து நீங்கள் ஸ்டிக்கர்னு நினச்சி பிச்சிராமல் மெதுவாக கழட்டணும். இந்த இதான் அதோட சென்சார். இதான் ரிமோட் சென்ஸ் பண்ணுற சென்சார் இது. இதை வந்து மெதுவாக கழட்டிடுங்க. ஸ்டிக்கர்லாம் பிச்சுட்டு மெதுவாக ரிமூவ் பண்ணணும். அது அதோட இது பார்த்தீங்கன்னாக்கா பேடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாக தான் இருக்கும். அதனால் அது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக மெதுவாக தான் நம்ம வந்து ஒன்று ஒன்றா கழட்டணும். ஸ்டிக்கர் எல்லாமே வந்து பிச்சு விட்ருங்க. அந்த வருது அந்த ஜாக்கு, அந்த பேடு, ஃப்ரண்ட்டு பேனலு மெதுவாக கழட்டிடுங்க. இது வந்து கழட்டும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக கழட்டணும். இல்லைனா இது வந்து கட் ஆயிருச்சுன்னா அது வந்து ஜாயிண்ட்டோ எதுவுமே அடிக்க முடியாது. நம்ம பார்த்திங்கன்னா இந்த லாக்கெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் இது பேனல் ஏற்கனவே டிஸ்பிளே ஏற்கனவே கழட்டிட்டோம். டிஸ்பிளே கழட்டுறதுக்கு முன்னாடி ஒரு கவர் இருக்கும், அதை கழட்டிட்டு டிஸ்பிளே கழட்டிட்டோம். இப்போ டிஸ்பிளே கழட்டிட்டு இந்த போலரைஸ்டு சீட்டுக்கு வந்து இந்த மாதிரி கவர் பண்ணியிருப்பாங்க. இந்த இதையும் இந்த பேனல் கவரையும் கழட்டணும் நம்ம.
லாக் எல்லா பக்கமும் லாக்காக இருக்கும். லாக் ரிமூவரை வச்சு தான் ரிமூவ் பண்ணணும். பார்த்தீங்கன்னாக்கா நாலு பக்கமும் லாக்கில் தான் லாக் ஆகிருக்கும். அது இந்த மாதிரி தான் லாக்கு வந்து லாக்கு ரிமூவர் வந்து தனியாக இருக்குது. இதை வாங்கி தான் ஓப்பன் பண்ணோம். வேறு டெஸ்ட்ரோ வேறு எதுவோ வச்சு நம்ம வந்து ஓப்பன் பண்ணால் அது வந்து லாக்கெல்லாம் உடஞ்சிரும். பாருங்கள், அப்படி தான் வந்து எடுக்கணும். இது வந்து ரொம்ப பொறுமையாக தான் செய்யணும். இது ஏன்னா வந்து ஒவ்வொரு லாக்கும் வந்து நம்ம வந்து உடையாமல் எடுக்கணும். அப்படி நீங்கள் வந்து ரொம்ப ஒரு பக்கம் ஏற்றி இறக்கி மேலே தூக்கிட்டிங்கனாக்கா அது வந்து உடஞ்சி போயிடும். திரும்ப மாட்டும் போது அப்புறம் வந்து ஒழுங்காக ஃபிட் ஆகாது. பார்த்திங்கனாக்கா இதை வந்து கழட்டியாச்சு. இப்போ வந்து அந்த ஃப்ரண்ட்டு அந்த சுவிட்சுக்கு போகிற அந்த பேடெலாம் கழட்டிடுங்க. கீபோர்டுக்கு கீ சுவிட்சுக்கு போகிறது. ஓகே, கழட்டி எடுத்தாச்சு. இதான் இந்த ஷீட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா போலரைஸ்டு ஷீட்டு. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா பேக் லைட்டுக்கு பேனலுக்கு இடையில இருக்கும். இந்த பாருங்கள், இதான் லைட்டு, எல்இடி லைட்டு உள்ளே இருக்கிறது. இந்த ஷீட்டை வந்து அப்படியே கழட்டி பார்த்துங்க, ஷீட் எவ்வளோ திக்னஸ் இருக்குன்னு. இதெல்லாம் ஏற்கனவே டிஸ்பிளே பார்த்துருப்பீங்க எவ்வளோ திக்னஸ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எல்லாமே வந்து ரொம்ப மெலிசாக தான் இருக்கும். அது வந்து ரொம்ப கழட்டி எடுக்கிற கேர்ஃபுல்லாக கழட்டி எடுக்கணும். இது ரிஃப்ளெக்டரு சீட்டு, இது இதையும் வந்து கழட்டிடணும். கழட்டி எடுக்கணும். மெதுவாக ஸ்டிக்கரு தான் ஒட்டியிருப்பாங்க. ஒவ்வொரு டிவிக்கும் வந்து இது எல்லாமே மாறுபடும். ரிஃப்ளெக்டர் ஷீட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த லைட்டுக்கு தகுந்த மாதிரி வேறு வேறு மாதிரி ஹோல்ஸ் மாறும். பார்த்தீங்கன்னா இதான் எல்இடி லைட்டு. பார்த்தீங்கன்னாக்கா 1 2 3 ஸ்ட்ரிப்பு இருக்குது. ஒரு ஸ்ட்ரிப்பில் வந்து 1 2 3 4 5 6 7 8 லைட் இருக்குது ஒரு ஸ்ட்ரிப்பில். மூவெட்டு 24, 24 பல்பு வருது. இது பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே செட்டாக தான் நம்ம மாற்றணும். ஆமாம், கரெக்டாக இது வந்து ஒவ்வொரு டிவிக்கும் ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு பிராண்டடுக்கும் இது பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரிப்பு கூட வரும். டபுள்ஸு லெஃப்ட்டு ரைட்டுன்னு பிரிச்சிருப்பாங்க 40க்கு மேலே வர டிவியெல்லாம். அது மாதிரி ஒவ்வொரு டிவிக்கும் எல்இடி லைட்ஸ் பேடு இது ஸ்ட்ரிப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாறுபடும். சோனிக்கு வேறு மாதிரி இருக்கும், சாம்சங்க்கு வேறு மாதிரி இருக்கும், எல்ஜிக்கு வேறு மாதிரி இருக்கும். இப்போ வாங்க புது எல்இடி லைட்ஸ் போட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஆன் ஆயிடுச்சு. இப்படி தான் இருக்கும். ரிஃப்ளெக்டர் சீட்டை போட்டு பார்த்தோம்னா இப்படி தான் உங்களுக்கு இருக்கும். இதை போட்டு இப்போ போலாரைஸ்டு சீட்டை வந்து மாட்டிடுவோம்.
ஓகே, மாட்டிட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். இதையும் கரெக்டாக வச்சு லாக் பண்ண, இதுக்கும் லாக் வரும். எல்லா லாக்கையும் வந்து கரெக்டாக வச்சு மாட்டிடுங்க. வச்சு மாட்டிட்டு இதை ஆன் பண்ணும்போது ஈவனாக வந்து உங்களுக்கு பிரைட்னஸ் வரணும். எல்லா சைடும் லாக் பண்ணிடுங்க. ஓகே, லாக் பண்ணியாச்சு. லெஃப்ட்டு ரைட்டு எல்லா பக்கமும் ஈவனாக வச்சுருங்க. ஏற்கனவே எந்த பொசிஷனில் இருந்துச்சோ அதே பொசிஷனில் தான் வைக்கணும், மாற்றி மாட்டிடக்கூடாது. இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம். ஓகே, பிரைட்னஸ் பார்த்தீங்கன்னா ஈவனாக இருக்குது, எல்லா பக்கமுமே ஒரே மாதிரி இருக்குது. எல்லா லைட்டுமே கரெக்டாக இருக்குது, ஷீட்டுமே கரெக்டாக இருக்குது, கரெக்டாக ஃபிட் ஆயிடுச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா டிஸ்பிளே வந்து மாட்டி ஆன் பண்ணி பார்த்துருவோம், டிஸ்பிளேயில் படம் வருதான்னு. இதுக்கு டிஸ்பிளே மாட்டும் போது ரொம்ப கவனமாக மாட்டணும். எப்படி கழட்டும் போது கவனமாக கழட்டினீங்கன்னா மாட்டும் போது கரெக்டாக அந்த கார்னர் வந்து உங்களுக்கு இது பேனல் ஃபிட் ஆகிற மாதிரி இருக்கும். அதில் வச்சு தான் நீங்கள் வந்து மெதுவாக லாக் பண்ணணும். ஓகே, ஆன் பண்ணி பார்ப்போம் இப்போ. ஓகே, டிவி ஆன் ஆயிடுச்சு. ஓகே, இனிமேல் கவர் போட்டுட்டு நம்ம வந்து ஃபுல்லாக படத்தை பார்த்துடலாம். இப்போ வந்து சோர்ஸ் எதுவுமே கொடுக்கல. இப்போ வந்து மெனு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். மெனு ஓப்பன் பண்ணுவோம். ஓகே, மெனு எல்லாமே கரெக்டாக இருக்குது, ஆர்ஜிபி எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஓகே, மெனுவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓப்பன் ஆகுது. டிவி பிரைட்னஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஓகே, இப்போ எல்லாத்தையும் மாட்டிட்டு ஆன் பண்ணி பார்த்துருவோம். ப்ளக்இன் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி சோர்ஸ் கொடுத்து பார்த்துருவோம்.
பத்தி தான் தெரியும். ஒரு பொண்ணோட.
ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.